தமிழ் தகுதி மற்றும் மதிப்பீட்டுத் தேர்வில் அலகு ஒன்று இலக்கணத்துலேருந்து இருபத்தஞ்சு கேள்வி கேட்க போகிறாங்க. அதில் குறில் நெடில் வேறுபாடுல லகர லகர ழகர வேறுபாடு அதை தான் வந்து பார்க்கணும். லகர ழகர ஒலி வேறுபாடு. அலை கடல் அலை திரி. அலை வெண்ணெய் புற்று. அழை கூப்பிடு. ஆலி மழைத்துளி. ஆளி சிங்கம். ஆழி கடல் மோதிரம். ஆல் ஆலமரம். ஆள் மனிதன். ஆழ் அழுந்து மூழ்கு அமுக்கு. இலை தழை. இலை உடல் மெலிவு. இழை நூலிழை அணிகலன் செய். உழவு நட. உளவு ரகசியம். உழவு பயிர்த்தொழில். உலை நீர் உலை வருந்து கொள்ளர் உலை. உலை பிடரிமயிர் சேறு. உழை பக்கம் மான் பாடுதல். ஒலி சத்தம். ஒளி வெளிச்சம். ஒழி நீங்கு அழித்துவிடு. களி ஆரவாரம் செருக்கு சனி துன்பம். களி மகிழ்ச்சி. கழி தடி மிகுதி. கலை சாத்திரம் ஆடை கவின் கலைகள் கல்வி. களை பயிருக்குக் கேடான புல் பூண்டு நீக்கு. கழை தடி மூங்கில் கரும்பு. குலம் சாதி குளம் நீர்நிலை. குளவி நெருங்கு. குளவி ஒரு வகை வண்டு. குழவி குழந்தை. கூலம் தானியம். கூளம் குப்பை. கிளி அச்சம் பழம். கிளி ஒரு பறவை. கிழி கோடு கிழித்தல். கொல் சாகச் செய். கொல் ஒரு வகை தானியம் வாக்கு. கோல் கொம்பு. கோள் கிரகம். சூல் கருப்பம். சூள் சபதம். சூழ் நெருங்கு வலை திட்டமிடு. தாள் நாக்கு. தாள் பாதம் முயற்சி. தாழ் பணி தாழ்பால். தாலி மாங்கல்யம். தாளி குழம்பு ஒரு வகை மரம் குழம்பு தாளித்தல். அந்த ஒரு வகை மரம்னா பானை மரம். தாழி பாத்திரம் வாய வாயகன்ற சட்டி. இந்த முதுமக்கள் தாழின்னு சொல்லுவோம்னா அது. தோல் உடம்பின் தோல். தோல் புயம். நலிவு நோய். நலிவு செறிவு. நீலம் நிறம் பூ. நீளம் நீட்டம். மால் திருமால் பெருமை மயக்கம். மால் இர. மூலை கோணத்தின் ஓரம்.